வசனத்தை கேட்கக்கூடாத ஒரு பஞ்ச காலம் ஒன்று வரப்போகிறது. Praise the Lord. இன்னைக்கு வேணா நீங்க வசனத்தை கேட்கக்கூடாதவர்களா இருக்கலாம், ஆனால் ஒரு நாள் வசனத்தை நீங்கள் தேடுவீர்கள். அந்த பொக்கிஷத்தை நீங்கள் தேடுவீர்கள். வசனம் கிடைக்காதா, அந்த செய்தி கிடைக்காதா என்று சொல்லி ஒரு நாள் கண்டிப்பாக அவர்கள் தேடுவார்கள். அப்பொழுது இந்த பொக்கிஷம் அவர்களுக்கு போய் சேரும். அல்லேலூயா. ஆகவே தான் இப்பொழுதே அதை என்ன செய்யலாம், கிளவுட்ல பரப்பிட்டு இருக்கிறோம். Praise the Lord. ஆமென். இப்பொழுதே அதை என்ன செய்யறோம், கிளவுட்ல அதை ஆ டிஸ்ட்ரிபியூட் பண்றோம். எல்லாத்தையும் போங்க, போய் சேருங்க, எல்லாம் கிளவுட்ல சுத்துங்க. ஒரு நாள் வசனத்தை கேட்கக்கூடாத ஒரு பஞ்ச காலம் வரும் பொழுது இவங்க வசனத்தை இன்னைக்கு கேட்காதவங்க ஆ ஒரு நாள் என்ன செய்வாங்க, கண்டிப்பா தேடுவாங்க வசனத்தை. ஏன் சொன்னா அந்த காலத்துல வேதம் இருக்காது, தேடுவாங்க. அப்போது இவைகளெல்லாம் அவர்களுக்கு புரோஜனமாய் இருக்கும் என்று மனதில் வைத்து கொண்டு தான் ஒவ்வொரு நாளும்.